இப்போ ஃபைப்ராய்டு கட்டி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இப்போ குட்டியா கட்டி இருக்கிறப்பே நம்ம ஈஸியா நம்ம கரைச்சிடலாம். விதின் 1 month 2 month மெடிசன்ஸ்லயே அது கரைஞ்சு வெளியேறிடும். சரியா? சில பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏஜ் கம்மியா இருக்கவங்களுக்கு வந்து பாலிப்ஸ கூட அன்னோயிங்கா சில பேர் வந்து ஃபைப்ராய்டு கட்டின்னு போட்டு கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நம்ம ஒரு பீரியட்ஸ்க்கு நம்ம உள்ளுக்குள்ள வந்து நம்ம தைலம் கொடுக்கறப்பயே அது வந்து நல்லா வெளியேற்றப்பட்டுரும். சரியா? அது எல்லாமே நம்மளுக்கு கட்டிகள் நம்மளுக்கு உருவாகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து நம்மளுக்கு நீங்களே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி அப்படின்னா, இங்க நம்மளுக்கு வந்து கட்டி உருவாகுது, இங்க நம்மளுக்கு வந்து கட்டி நம்மளுக்கு இப்போ கன்னத்துல நம்மளுக்கு வேணி கட்டி, நம்ம வெயில் காலத்துல வேணி கட்டி எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு பெருசு பெருசா இந்த கழுத்துல, இந்த கன்னத்துல, முகத்துல கூட இந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு உருவாகும், அக்களுக்குள்ள உருவாகும். சில பேர்த்துக்கு வந்து பேக்ல பட்டெக்ஸ்ல சில பேர்த்துக்கு வேணி கட்டி உருவாகும், சில பேர்த்துக்கு தொடை இடுக்குல வந்து வேணி கட்டி உருவாகும். அந்த கட்டியெல்லாம் ஒரு மாசத்துக்கிட்ட வரைக்குமே நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த கட்டி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கட்டிக்குள்ள இருக்கக்கூடிய பசு எல்லாமே நம்மளுக்கு பழுத்து நம்மளுக்கு வெளியே உடஞ்சு வந்துருச்சு அப்படின்னா அந்த கட்டி நம்மளுக்கு சப்பி கட்டி வந்த இடம் எதுவுமே இல்லாம நம்மளுக்கு நார்மல் ஆயிடும் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் நம்மளுக்கு ஃபைப்ராய்டுல யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய கழிவுகள் நம்மளுக்கு வெளியேறாம நம்மளுக்கு கட்டிகள் நம்மளுக்கு உருவாகுது. அந்த கழிவுகள் நம்மளுக்கு கரெக்டா நம்மளுக்கு வெளியேறிடுச்சு அப்படின்னா கட்டிகள் வந்து தன்னால நம்மளுக்கு கரைஞ்சு அமுங்கி ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதுக்குரிய நல்ல மூலிகை மருந்துகள் வந்து எங்களுடைய மருத்துவமனையில கொடுக்குறோம். இதுக்கு சர்ஜரி தேவை கிடையாது. நீங்க ப்ராப்பரா நாங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டி கரைஞ்சு உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு நார்மல்னு கொண்டு வந்துருவோம். சோ அந்த அளவுக்கு நல்ல ஹெல்த்தியான மூலிகை ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. இது மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் எங்களுடைய மருத்துவமனையில ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து சர்ஜரி பண்ணாம நார்மலாவே ஃபைப்ராய்டு கட்டியை கரைச்சிருக்காங்க. எங்களுடைய பேஷண்ட்ஸ்க்கு நாங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் மூலமா எடுத்து ஷோ பண்ணி காமிச்சிருவோம். அதே மாதிரி நாங்களாம் ஸ்கேன் எடுக்க மாட்டோம், அவங்களே வந்து ஒரு இடத்துல ஸ்கேன் எடுத்துட்டு வந்துருவாங்க. சோ அந்த அளவுக்கு நாங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். அவங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் மூலமாவே அவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்ல வந்து கட்டி கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே பார்த்துட்டு அவங்களுக்கு கட்டி ஆப்ரேஷன் இல்லாம கரைஞ்சிருச்சு அப்படின்னாவே அந்த பேஷண்ட்ஸ் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்க நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எங்க ட்ரீட்மெண்ட்ஸ்னால எந்த ஒரு பக்க விளைவும் சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு ஏற்படுத்தவும் செய்யாது.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.